வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். இன்றைய வகுப்பில் நம்ம இயல் 1 கவிதை பேழை அப்படின்ற ஒரு தலைப்பில் தமிழ் கும்மி அப்படின்னு ஒரு பாடல் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாடல் பார்க்கலாமா? தமிழ் புத்தகத்தில் பக்கம் 5 எடுத்துக்கோங்க. அதாவது இந்த படத்தை பாருங்களேன். பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? கும்மி அடிக்கிறாங்க. ரவுண்டாக வட்டம் போட்டு கும்மி அடிச்சிட்ருக்காங்க இல்லைங்களா? நல்லா ஜாலியாக ஆடி பாடி கும்மி அடித்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. வாங்க, இந்த கும்மி பாட்டை நம்ம வாயார பேசி காதால் கேட்டு இசையோடு பாடி மகிழ்ச்சி அடையலாமா? முதல்ல பாடல் பாடிடலாம், அதற்கப்புறம் நம்ம பொருள் பார்க்கலாம். வாங்க பசங்களா. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி. எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க பசங்களா. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி. நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு உற்றனும் நூல் பல கொண்டதுவாம். ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு உற்றனும் நூல் பல கொண்டதுவாம். பெருமாளி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். பொய்யகற்றும் உள்ள பூட்டிருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். உயிர் மெய் புகட்டும் மரமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வலை காட்டிருக்கும். உயிர் மெய் புகட்டும் அரண் மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். ஆசிரியர் பெருஞ்சித்தனார். இந்த பாடல் இப்போ நம்ம பாடி முடிச்சிட்டோம். இதனுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாமா? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி. இளம் பெண்களே கை கொட்டி ஆடி பாடுங்கள் மகிழ்ச்சியுடன் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்க. நிலம், இந்த பூமியினுடைய 8 திசைகளிலும் நம் செந்தமிழின் தாய்மொழியாகிய தமிழ் மொழியினுடைய புகழ் பரவிட என்ன பண்ணுங்க, கை கொட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆசிரியர். இரண்டாவது பாரா பாருங்க. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றனும் நூல் பல கொண்டதுவாம். பல நூறு ஆண்டுகளை கடந்து தாய்மொழியாகிய தமிழ்மொழி ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பல நூல்களை கொண்ட மொழி. எடுக்க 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 என்ன ஆயிட்டு இருக்கும்? அப்படியே ஊற்று மாதிரி நீர், ஊற்றுலேருந்து நீர் வந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம குழி தோண்ட தோண்ட ஊற்றுலேருந்து நீர் மேலே வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இந்த தமிழ் மொழி நமக்கு தோண்ட தோண்ட கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் அப்படின்னு சொல்கிறாரு ஆசிரியர். அடுத்தது பாருங்க, பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். ஆழி அப்படின்னா நம்ம படிச்சிருக்கோம் கடல். பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் என்ன வந்தாலும், இப்போ சுனாமிலாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்புறம் கொரோனாலாம் வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி என்ன ஒரு கால மாற்றங்கள், சீற்றங்கள், பெரும் கடல் சீற்றம், கால மாற்றம் என்ன வந்தாலும் அழியாமல் அப்படியே நிலைத்து நிற்கக்கூடிய மொழி எந்த மொழி? நம் பெருமை மிகுந்த தாய்மொழியாகிய தமிழ்மொழி. அடுத்தது மூன்றாவது பாராவாங்க. பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். தமிழ் மொழி என்ன பண்ணுமா? பொய்யை அகற்றும். சரிங்களா? அது நம்மளுடைய அறியாமையை நீக்கி அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்றாருயா. அடுத்தது பாருங்க, உயிர் மெய் புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டியிருக்கும். மெய் புகட்டும் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே? மெய் புகட்டும் அப்படின்னா உண்மை, உண்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய மொழி, உயர்ந்த அன்புடனும் அறத்துடனும் வாழக்கூடிய மொழி. மேதினி அப்படின்னா உலகம். இந்த உலகம் உள்ளவரை சிறந்து வாழ்வதற்கான நல்ல ஒரு பழ வழிகளை எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் நம்ம கற்கக்கூடிய ஒரே மொழி நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி அப்படின்னு இந்த ஆசிரியர் பெருஞ்சித்தனார் சொல்கிறாரு. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா படித்து பாருங்க. இந்த பாடலை நல்லா படித்து பாருங்க. சரிங்களாம்மா? இன்னும் ஒரு தடவை பாடலாமா? குரல் சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கடா. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நீளம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி. உளி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றனும் நூல் பல கொண்டதுவாம். உளி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றனும் நூல் பல கொண்டதுவாம். பெருமாளி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பெருமாளி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி.
பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். உயர்மை புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். உயிர் மெய் புகட்டும் அரண் மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். ஆசிரியர் பெருஞ்சித்தனார். சரிங்களா? நம்ம நாளைய வகுப்பில் மீண்டும் ஒரு பாடலோட சந்திக்கலாமா? இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம்.